அனைவருக்கும் வணக்கம். சுய ஜாதகங்களின் அடிப்படையில சனி செவ்வாய் யோக நிலையை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். பஞ்சம கிரகங்கள்ல ஒரு 2 கிரகங்கள் அதீத யோகர்கள். அந்த வகையில குருவும் சுக்கிரனும் 100% சுப கிரகங்கள். அதுபோல் 2 கிரகங்கள் அதீத அவயோகிகள். அந்த அதீத அவயோகிகள், அதாவது அதீத கெடுபலனை செய்யக்கூடிய அசுபர்களாக வரையறுப்பது இந்த சனி பகவானும் செவ்வாயும். உங்கள் ஜாதகப்படி சனி செவ்வாய் என்பவர்கள் அவயோகியாகவும் குரு சுக்கிரன் என்பவர்கள் இயற்கையான யோகர்களாகவும் வரையறுக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட இயற்கை அவயோகிகளான சனி செவ்வாய் எப்படி இருக்கும் பொழுது யோகத்தை செய்கிறார்? ஏன் யோகம் செய்யணும்? சனி பகவானுடைய குணமும் செவ்வாயினுடைய குணமும் ஒரு மனிதனுக்கு இருந்தா தான் இந்த இல்வாழ்க்கையில் அவரால் வாழ முடியும். என்ன குணங்கள் இருக்கு? சனி பகவான் எதையும் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு கடுமையாக உழைக்கக்கூடிய குணத்தை இந்த சனி பகவான் கொடுக்கும். இந்த சனி பகவானுடைய குணத்திற்கு பல சாம்ராஜ்யங்கள் பொருந்தும். பல காலங்கள் ஒரு சாம்ராஜ்யம் நிலைச்சிருக்கினாலும் இந்த சனி பகவானுடைய துணை தேவை. அப்ப சனி பகவான் என்பவருடைய குணம் ஜாதகருக்கு கண்டிப்பா தேவை. அவர் இந்த பூமியில நல்ல முறையில பிரயோகப்படணும்னா. ஆனா அந்த சனியினுடைய குணங்கள் தேவைப்பட்டாலும் சில கிரக தொடர்பில் இருந்தா தான் இந்த சனி பகவான் ஜாதகருக்கு யோகம் செய்வார். அது என்னன்றதை பார்த்துடலாம். செவ்வாயும் அது போலவே. செவ்வாயை வந்து முக்கால் பங்கு அசுபரா சொல்றோம். கோபம், சண்டை, வம்பு, ரத்தங்கள், கொலைகள் இதெல்லாம் இந்த செவ்வாய் குறிக்கிறது. இந்த செவ்வாயை ஒரு ஜாதகருக்கு போராடக்கூடிய குணத்தை கொடுப்பார். சக மனிதன் காலையில எந்திரிச்சதுமே ஆபீஸ் போட்டு பிசினஸ் பண்ணட்டும், எதுவுமே செய்யலனா கூட அடுத்த இயக்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த போராட்ட குணத்திற்கு செவ்வாய் முக்கியம். அப்ப இந்த ரெண்டு காரகமே ஒரு மனிதனுக்கு கண்டிப்பா முக்கியம். அப்படி இருந்தா தான் மனிதன் வாழ்க்கையை திருப்தி பெற முடியும். சனி செவ்வாயினுடைய காரகம் முக்கியம். ஆனால் இந்த சனி செவ்வாய் முழுவதுமாக இருள் பொருந்து இருக்கக்கூடாது. முழுவதுமாக தனித்து வலுப்பெற்றிருந்தால் கண்டிப்பா பிரச்சனை. சனி செவ்வாய் என்பவர்கள் தனித்து இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகரை சக மனிதர்களுடன் ஒன்றி வாழ்வதற்கு தகுதி இல்லாத நபராக மாற்றிவிடும். எதுல? அந்த ஆதிபத்தியத்துல மாற்றிவிடும். ஆனா இந்த சனியும் செவ்வாயும் சில கிரக தொடர்புகளோடு இருக்கும் பொழுது பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது, பெரும் யோகங்களை கொடுக்க போகிறது. அந்த யோகங்கள் வந்து ஜாதகருக்கு பெரிய பிசினஸ் பீப்புளா மாத்துறது, நல்ல வேலையாட்கள் இருப்பது, அதுபோல் பூமியினால் ஆதாயம் கிடைப்பது, இதெல்லாம் இந்த செவ்வாய் கொடுக்கிறாரு. சண்டை சச்சரவுகளை வச்சு கொடுக்கிறாரு. ஒரு போராடும் குணத்தை கொடுக்கிறார். எதிலும் பின்வாங்காம செயல்படக்கூடிய குணம். அந்த வகையில மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகர் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணும்? செவ்வாய் சனி ஒவ்வொரு லக்னமா பார்த்தரலாம். மேஷ லக்னத்தில் ஜனனித்த ஜாதகருக்கு, மேஷத்தில் பிறந்தவருக்கு கண்டிப்பாக இந்த செவ்வாயாகப்பட்ட கிரகம் குருவோட தொடர்பு, சந்திரன், சுக்கிரன் இந்த தொடர்புகள்ல இருக்கிறது யோகத்தை கொடுக்கும். இந்த தொடர்பில் இருந்துவிட்டால் மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு செவ்வாய் யோக நிலையில இருக்கிறார்னு அர்த்தம். செவ்வாயுடைய காரகங்கள் நன்மைக்கு பயன்படும் போது சனி பகவான் எப்படி இருக்கணும் மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு? சனியை பொறுத்த வரைக்கும் குருவோட தொடர்பு, புதனோட தொடர்பு, சுக்கிர தொடர்பு, இந்த தொடர்புகள்ல இருக்கிறார்னா கண்டிப்பாக இந்த சனி பகவான் யோகம் செய்ய போகிறார். இதுதான் விதி மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு. இது முதன்மையாக பலனை குரு சுக்கிரன் கொடுப்பார். முதன்மை பலன் அடிப்படையிலே போட்டுடலாம். முதன்மையான பலனை சனியோடு குரு, அடுத்ததாக சுக்கிரன், அதுக்கு அதன் பிறகுதான் புதன். புதன் கூட மூன்றாம் தரத்துல நல்ல வேலை, தொழில் அதிகாரங்களை கொடுக்கும். அப்போ இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு இதில் ஏதேனும் ஒரு கிரக தொடர்பில் செவ்வாயோ சனியோ இருக்கிறார்னா இந்த சனி செவ்வாய்கள் யோக நிலையில உங்க ஜாதகத்துல இருக்கிறதா அர்த்தம். அடுத்த ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. ஏன்னா சனி செவ்வாய் என்பவர்கள் மிகவும் முக்கியமான கிரகம் வாழ்க்கையில. ரிஷபம், ரிஷபத்தில் பிறந்த ஜாதகருக்கு செவ்வாய் எப்படி இருக்க வேண்டும்? செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய தொடர்பில் இருப்பது முதன்மையான யோகத்தை கொடுக்கிறது. இந்த செவ்வாய் சூரிய காம்பினேஷன் தவறா போனா கூட இந்த செவ்வாயோடு சூரிய தொடர்பு நன்மை கொடுக்கிறது. சுக்கிரன் சூரியன், இதற்கு அடுத்த படிநிலைகளை குரு பார்வை இணையக்கூடாது. குரு பார்வை, குருவுக்கு மட்டும் பார்வை. இந்நிலையில இருந்தா செவ்வாய் நல்லா இருக்கிறார், செவ்வாயினால் ஆதாயம் உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் புதன் தொடர்பு, சுக்கிர தொடர்பு, அதற்கு அடுத்த படிநிலைகள்ல குரு பார்வை இணையக்கூடாது. குரு பார்வை இந்நிலையில ரிஷப லக்னத்திற்கு இருக்குன்னா கண்டிப்பா செவ்வாய் சனி யோக நிலையில இருக்கு. செவ்வாயினுடைய காரகங்களும் சனியினுடைய காரகங்களும் யோகமா செயல்படும் ரிஷபத்துல பிறந்தவருக்கு. செவ்வாய் மிதுன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. மிதுனத்திற்கெல்லாம் செவ்வாய் வந்து முழு அவயோக கிரகம். இருந்தாலும் செவ்வாயினுடைய குணம் மிதுனக்கார லக்னத்தில் பிறந்தவருக்கு வேண்டும். பூமி வேண்டும், போர் வேண்டும், சகோதர காரகங்கள்லாம் வேண்டும், விடாமல் போராடக்கூடிய குணம் வேண்டும். இந்த செவ்வாயோடு குரு தொடர்பில் இருப்பது, சுக்கிரன் தொடர்பில் இருப்பது முதன்மையான யோகத்தை கொடுக்கும். அதன் அடுத்த படிநிலைகள்ல சந்திரன், குரு சுக்கிர சந்திர தொடர்புகள் யோகம். மிதுன லக்னத்தில் பிறந்தவருக்கு சனி பகவான் எப்படி இருக்க வேண்டும்? புதன் சுக்கிரன் குரு இந்த காம்பினேஷன் யோகம். சனி பகவானுடைய தொடர்பில் மிதுன லக்னக்காரர்களுக்கு இருக்கிறார். சனி பகவான் புதன் சுக்கிர குரு தொடர்புலன்னா இந்த காரகம் சனியினுடைய காரகம் யோகமாக வேலை செய்யும். கடகத்துல ஜனிச்சிருக்கிறீங்க. கடகம் பிறந்தது கடகத்துல. செவ்வாய் எப்படி இருக்க வேண்டும்? முதன்மை சந்திரன் குருவோட தொடர்பில் இருப்பது, சந்திர குரு, இது ரெண்டுமே செவ்வாயினுடைய பண்புகளை யோகமாக செயல்படுத்தும். செவ்வாய் சூரியனுடைய தொடர்பு கொஞ்சம் பிரச்சனை என்றாலும் கூட இங்க ஆதிபத்திய பலன்ல நன்மை கொடுக்கும். இப்ப பார்ட்னர் திருமணம் இதுதான் தடைப்படும், இருந்தாலும் நன்மை உண்டு.
சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குருவோட தொடர்புல இருப்பது முதன்மையான யோகம். குருவோட தொடர்புல அவயோகி 3க்கு அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியான புதனுடைய தொடர்பும் யோகம் செய்யும். அதன் அடுத்த படிநிலைகள்ல சுக்கிரன், குரு புதன் சுக்கிரன் இந்த தொடர்புகள் இருக்கும் பொழுது சனி பகவான் கடகத்திற்கு நன்மை செய்கிறார். சனியின் காரகம் நன்மை, சனியினுடைய காரகத்தில் பிரச்சனை இல்லை. அந்த கடுமையாக உழைக்கக்கூடிய குணமும் கடுமையாக எதையா இருந்தாலும் செயல்படுத்தக்கூடிய உறுதியை கொடுக்கிறார். சிம்மத்துல பிறந்திருக்கிறீங்க. சிம்மம் செவ்வாய் எப்படி இருக்க வேண்டும்? குருவோட தொடர்பு, சுக்கிர தொடர்பு, சந்திர தொடர்பு யோகத்தை கொடுக்கிறது. சனி பகவான் எப்படி இருக்க வேண்டும்? குருவோட தொடர்பு, சுக்கிர தொடர்பு, புதனுடைய தொடர்பு, இதெல்லாம் யோகம் பண்ணும். இந்த காம்பினேஷன்ல இருக்கு. இணைவு, பார்வை, பரிவர்த்தனை அமைவுகள்ல இருந்தால் உங்கள் சனி பகவான் யோகம். சனியினால் ஆகப்பட்ட தொழில் காரகம் நல்லா வரும். சனியினால் ஆகப்பட்ட ஆயுள் காரகம் நல்ல முறையில இருக்கும். சனியினால் ஆகப்பட்ட கடுமையான உழைப்பும் நல்ல முறையில இருக்கும். சிம்ம லக்னம் பார்த்தோம். கன்னி லக்னத்துல ஜனனித்திருக்கிறீங்க. கன்னி லக்னம், கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் அவயோகியாக வருகிறார். எனினும் சந்திரன் லாபாதிபதியினுடைய பார்வை சந்திரன் குருவனுடைய தொடர்பில் இருப்பது பெரும் யோகம், பெரும் அதிர்ஷ்டம். அடுத்த படிநிலைகள்ல சுக்கிரன். சனி பகவான் எப்படி இருக்க வேண்டும்? சுக்கிரன் குருவோட தொடர்பு, சுக்கிரன் குருவோட தொடர்புல இருக்கிறது நல்ல யோகம், நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கிறது. ஏன் இங்கு புதனை போடல அப்படின்னா கன்னிக்கு லக்னாதிபதி 6ஆம் இடத்தின் அதிபதியோட தொடர்புல இருந்தா கொஞ்சம் ருணரோகத்தையும் கொடுப்பார். அதனால் துலாத்தில் பிறந்திருக்கிறீங்க. துலாம் லக்னத்துல பிறந்திருந்தா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 2 7க்கு அதிபதியாக வருகிறார். சந்திரனுடைய தொடர்பு முதன்மையான யோகம், சுக்கிரனுடைய தொடர்பு, குருவோட பார்வை, குரு பார்வை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் புதன் குருல, புதன் சுக்கிரன் குரு பார்வை, குரு பார்வை, இதெல்லாம் யோகம் பண்ணும். இதெல்லாம் துலாம் லக்னத்தில் பிறந்தவருக்கு சனி செவ்வாயினுடைய யோக காரகங்களை அனுபவிக்க செய்யும். சனி செவ்வாயினுடைய காரகங்களை நல்ல முறையில் அனுபவிக்க வைக்கும். விருச்சகம், விருச்சிகம், விருச்சகத்துல பிறந்தா லக்னாதிபதியா வந்துடுறார். குரு சுக்கிரன் சந்திரனுடைய தொடர்பு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குருவோட தொடர்பு முதன்மை யோகம், சுக்கிர தொடர்பு, அடுத்து புதனுடைய பார்வையில் இருப்பது அல்லது பரிவர்த்தனை பெறுவது யோகமாகும். இந்த காம்பினேஷன்ல யோகம் பெறும் விருச்சக லக்னத்தில் பிறந்தவருக்கு கிரகங்களுடைய சனி செவ்வாயானது யோக நிலையில இருக்கும். தனுசு லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. பிறந்திருப்பது தனுசு லக்னம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குரு சந்திரனுடைய தொடர்பில் இருப்பது யோகம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தனுஷருக்கு சுக்கிர பார்வை இல்ல பரிவர்த்தனை, சுக்கிர பார்வை பரிவர்த்தனை யோகம். சுக்கிரனுடைய பார்வை பரிவர்த்தனை. சனி பகவான் எப்படி இருக்க வேண்டும்? 2 3க்கு அதிபதி குருவோட தொடர்பில் இருப்பது யோகம். அதுபோல் புதனோடு தொடர்பில் இருப்பது யோகம். சுக்கிர பார்வை பரிவர்த்தனை, பார்வை பரிவர்த்தனை, இதுதான் யோகம் பண்ணி கொடுக்கும் தனுசு லக்னத்துல பிறந்தவருக்கு. அடுத்ததா மகரம். மகர லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. செவ்வாய் என்பவர் சுகஸ்தான அதிபதி, லாபஸ்தான அதிபதி. ஏழாம் இடம் அவயோகம் என்றாலும் கூட சந்திர தொடர்புகள் யோகத்தை கொடுக்கும். குருவோட தொடர்பு, சுக்கிர தொடர்பு யோகத்தை கொடுக்கும். சனி பகவானுக்கு லக்னாதிபதிக்கு புதன், சுக்கிரன், குரு இதெல்லாம் மகர லக்னத்தில் பிறந்தவருக்கு ஃபேவர் பண்ணி கொடுக்கும். இந்த செவ்வாயினுடைய பலனை யோகமாகவும் சனியினுடைய பலனை யோகமாகவும் செய்யும். இருள் கிரகமாக இல்லாமல் நல்ல பலன்களை கொடுக்க கடமைப்படுகிறது. கும்ப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. கும்ப லக்னத்தில் பிறந்தவருக்கு செவ்வாய் யோகம் பண்ணணும். எப்பொழுதுமே முதன்மை சந்திரன், குரு, கும்பத்திற்கு சுக்கிரன். சனி பகவான் யோகம் பண்ணணும். சுக்கிரன், புதன், குரு இந்த தொடர்பில் இருந்தால் கண்டிப்பாக செவ்வாய் சனி பகவான் யோகத்தை செய்கிறார். சனி பகவானினால் யோக பலன்கள் உண்டு. மீன லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. முதன்மையான அவயோகிகள் என்று இருள் கிரகம் என்று அவயோக கிரகம் என்று வரையறுக்கப்படக்கூடிய சனி செவ்வாயும் பெரும் அதிர்ஷ்டங்களை செய்யும் விதிதான் இது. மீனத்தில் பிறந்தவருக்கு செவ்வாய், குரு, சந்திரன், சுக்கிர பார்வை பரிவர்த்தனை, பார்வை இல்ல பரிவர்த்தனை, பரிவர்த்தனையில இருக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் பிறந்தவருக்கு குருவோட தொடர்பில் இருப்பது நல்ல பலன். மறைவு பாவாதி என்பதனால் சுக்கிர தொடர்பு புதனுடைய தொடர்பும் யோகத்தை கொடுக்கும். ஸோ இந்த நம்ம சொன்ன இந்த கிரக இணைவு பார்வை தொடர்பில் சனி செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இதுதான் யோக நிலை. சனி செவ்வாயினுடைய காரகங்கள் அத்தனையும் யோகமாக செயல்படும். சனி செவ்வாயினாலும் ஜாதகர் வாழ்க்கையில் நல்ல பலனை அனுபவிப்பீர்கள் என்பதை வலியுறுத்துறோம். ஸோ இந்த பதிவுல ஓரளவுக்கு சனி செவ்வாய் எப்படி இருந்தால் யோகன்ற பார்க்கிறோம். இந்த கிரக தொடர்போடு உங்கள் ஜாதகத்தில் இருந்து விட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு சனியினுடைய காரகமும் செவ்வாயினுடைய காரகங்களும் யோகமாக வேலை செய்யும். நல்ல மனிதராக போராட்ட குணம் செய்யவராக இருப்பீர்கள். நல்ல மனிதராக உழைக்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். ஜோதிட ரீதியான தகவல் அல்லது சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.